வந்து அப்படியே நீங்க வந்து திருப்பூரா இருக்கட்டும், குமாரபாளையமா இருக்கட்டும், பொள்ளாச்சியா இருக்கட்டும், கூட்டம் குவியல் குவியலா பிணங்களை அழைத்து போனாங்க. அங்க கூட ஒரு நினைவு தூண் கிடையாது அவங்களுக்கு. காங்கிரஸ் அமைச்சர்களாக இருந்தவர்கள், இந்திய அமைச்சர்களாக ஒன்றிய அரசில் இருந்தவர்கள், சி. சுப்பிரமணியம், ஓவி அழகேசன், காங்கிரஸ்காரர்கள், தமிழ்நாட்டுக்காரர்கள், இவர்கள் பதவி விலகினார்கள். இந்த துப்பாக்கி சூட்டை கண்டிச்சு இது எங்களால் சகித்து கொண்டிருக்க முடியாது என்று பதவி விலகினார்கள். சொல்லும் போது சொல்றேன், அதோட விட்டுறோம். அப்புறம் காமராஜர் இதுக்கு நம்ம வேலையை வச்சுக்கிறது இல்லை. ஏனென்றால் காமராஜர் இல்லைன்னா நீ பல்லு விளக்கி இருக்க மாட்ட, காமராஜர் இல்லைன்னாக்கா நீ வந்து குளிக்க கற்று இருக்க மாட்ட, காமராஜர் இல்லைன்னா நீ மேல் சட்டை போட்டிருக்க மாட்ட, காமராஜர் இல்லைன்னா நீங்க எல்லாம் படிச்சிருக்க மாட்டீங்க, மாடு மேய்ச்சிட்டு இருப்பீங்க, அக்ரஹாரத்துக்கு மாடு மேய்ச்சிட்டு இருப்பீங்க என்று காங்கிரஸ்காரவங்க யாரும் சொல்றது இல்லை. எதற்கு சொல்லுகிறேன் என்றால், ஒரு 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 ஈகத்தை நினைவு கூறுவதற்கு ஒரு உயிர் பலியான நாள், ஒரு மாணவன் அந்த நாளை வைத்திருந்தால் அவனை தொடர்ந்து 400 பேர் சுட்டு கொல்லப்பட்டார்கள், தீக்குளித்தவர்கள் இருக்கிறார்கள். இந்த தாக்குதலில் இருந்து நாம் விடுபட, நம்முடைய மொழி, இனம், தாயகம் காக்க இந்த காலத்தில் நாம் என்ன செய்வது? மாணவர்கள் நடத்தும் போராட்டத்திற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் தொடர்பில்லை, நாங்கள் அதை ஆதரிக்கவில்லை என்று அறிக்கை கொடுக்கிறார். உண்டா இல்லையா? 65ல போராட்டம் வருவதற்கு என்ன காரணம்? திமுக கழகம் 63லிருந்து தொடங்கிய இந்தி எதிர்ப்பு பிரச்சாரம்.